அனைவருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நாங்கள் ரொம்பவே நல்லா இருக்கோம். செவ்வாய்க்கிழமை வந்துட்டு தம்பிக்கு பிறந்த நாள்.
ம்.
பிறந்த நாள் அன்னைக்கு வந்துட்டு ஊருக்கு போயிடுவேன் அப்படின்ட்டு இன்னைக்கு பிரியாணி பண்ணிடலாம் அப்படின்ட்டு சாப்பாடு வச்சுட்டு வீட்டுக்குள்ளேயே பிரியாணி வந்துட்டு குக்கரில் வச்சிட்டோம் நாங்கள். இப்போ என்ன பண்ண போகிறோம்னா மட்டன் கிரேவி வைக்க போகிறோம். மட்டன் கிரேவி சுக்கா எப்படி வேணாலும் சொல்லிக்கலாம். இந்த தட்டில் என்னென்ன தெரியுமா இருக்குது? இதை காமி. இப்போ இதில் என்ன இருக்குன்னா மிளகா, மல்லி, பட்டை, ஏலக்காய், கிராம்பு, மிளகு, சீரகம், பிரிஞ்சி இலை.
ம்.
நல்லா வறுத்து அரைச்சிட்டு மட்டன் தாளிச்சுக்கலாம். இது ஃபுல்லாக நல்லா வறுத்து பவுட்ரு பண்ணிக்கலாம்.
ஆ.
நம்ம வேற பொடி எதுவும் போட போகிறதில்ல. கருக விடாமல் இறக்கிற சுந்தரு துண்டு வச்சிருக்கல, இறக்கு.
அவ்வளோதான், இதாயிருச்சு, அவ்வளோதான். எனக்கு இறக்க சொல்லு.
பரவாயில்ல, கீழே விழுந்தா வந்துட்டு போகுது.
ஐயோ, என்னம்மா பண்ற? ரொம்ப பறக்குது. ஐயோ, கொழுந்து விட்டு எரியுது. எப்படி எடுக்க போகிறோம்?
துண்டு வச்சிருக்கல, அதை பிடிச்சிதான் இப்போ இறக்கணும்.
எல்லா பக்கமும் தீ பரவுது.
இந்த இந்த பக்கம் டீ இல்லை, லவக்குன்னு இறக்கிடு. துண்டுல புடிய போகுது. ஐயோ போடு. தம்பி வந்துட்டு பயப்படுறியா தீக்கி. நல்லா வறுத்தாச்சு, வாசனை வர இறக்கறதுதான் பயப்படுறேன். இதை இப்ப என்ன பண்றீங்க? இங்க வா பாப்பா, பாப்பு இந்தா இந்த அரைச்சிட்டு வா. தெக்க வடக்கு எண்ணெய் ஊத்திக்கலாம்.
ம்.
போதுமா என்ன?
போதும் போதும் போதும். தெரியலையே. போதும் போதும்.
என் மகன் எண்ணெய் ரொம்ப ஊற்ற விட மாட்டேன். நானும் எண்ணெய் அதிகமாக செலவு பண்ணுவேன்.
எண்ணெய் ஊற்ற வேணாம். அப்புறம்
கேக் வாங்கி வெட்டலாமா இன்னைக்கு?
ஆ வேணாமா?
ம்ஹும். குழந்தையா நான்?
செலிப்ரேட் பண்ணுறது இல்லையா, அதனால சரி இன்னைக்கு பிரியாணி வச்சு கொடுத்துடலாம். நேற்று வந்து அங்கே பாப்பாவுக்கு பிறந்த நாள், அவங்க பிரியாணி வச்சு கொடுத்துட்டாங்க. ஃபுல்லாக சாப்பிட்டாச்சு. வெங்காயத்தை எடுப்பா, மட்டன் எடு, அதோட போடு, பச்சை மிளகாயும் போடு.
மட்டன் ரெடி ஆயிடுச்சு. என்ன இதுதான் எப்படி சாப்பிடலாம்?
மட்டன் வந்துட்டு வேக வச்சு வச்சிட்டோம், உப்பு மஞ்சள் தூள் எல்லாம் போட்டு.
போடவா? என்ன காய இல்லையா? காஞ்சிச்சோ?
ம் போடு, காமிச்சு.
போட்டுருவா?
பெரிய வெங்காயம் கட் பண்ணது போட்டுக்கலாம். கட் பண்ணி பேக் கேமரா காட்டுங்க. இது கொடு.
இருமா இருமா இருமா. இதான்
வதக்கறக்கே பயப்படுறேன் அம்மையன், தீய பார்த்தாவே பயப்படுறேன்.
நான்
ஆமாம், கரண்டி கொஞ்சம் மேலே ஏற்றி பிடி.
ஏன் இருமா.
சின்ன வெங்காயம் அரைச்சது கொஞ்சமாக போட்டுக்கலாம். போடு பாப்பா. இஞ்சி பூண்டு இஞ்சி பூண்டு பேஸ்ட் கொஞ்சமாக போட்டுக்கலாம்.
சரி.
வதங்கிடுச்சு. வேக வச்ச மட்டன் போட்டுக்கலாம். தண்ணியெல்லாம் இல்லை, சூப் எடுத்து குடிச்சிட்டோம் நாங்கள். தண்ணி கொண்டு வா தங்கப்பில். ஆ ஏன் சந்து ஏன் சந்து போகிற? மட்டன் வந்து உப்பு மஞ்சள் தூள் ஏற்கனவே இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு எல்லாம் போட்டு மிளகு சீரகத்தூள் எல்லாம் போட்டு வேக வச்சுருந்தோம்.
ம் பொடியை போட்டுவிடுங்க.
அரைச்சி வச்ச பொடி போட்டுக்கலாம் போட்டுக்கலாம் காரம் பார்த்துட்டு மறுபடியும் போட்டுக்கலாம்.
போட்டுக்கலாம், கிண்டிக்கலாம்.
மிளகு சீரகம் நிறையா போட்டிருக்கோம், மிளகு நிறையா போட்டிருக்கோம்.
ம்
காரம் பார்த்துட்டு
இது
போட்டு நல்லா கிளறி கருவேப்பிலையும் மல்லித்தழையும் போட்டு இறக்கிட்டா நம்ம வீட்டு ஸ்டைலில் சுக்கா ரெடி ஆயிரும்.
மூடி வச்சு இறக்கிட்டோம்னா நம்ம வீட்டு ஸ்டைல் சுக்கா ரெடி. சொல்லுங்க.
கருவேப்பிலை கொஞ்சம் போட்டுடுவாப்பா. உப்பு ஏற்கனவே கறியில் போட்டிருக்கோம், பத்தலைன்னா போட்டுக்கலாம். இங்கே கொடு, நான் பிரட்டுறேன் கொடு.
கிண்டியாச்சு.
ம் போதும்.
எல்லாம் போட்டு இறக்கிட்டோம்னா, நாங்கள் இன்னைக்கு வந்துட்டு மட்டனை கொத்துக்கறி போட்டோம். அது என்னாச்சுன்னா, ஒரு விசில் விட்டு சிம்மில் வச்சோமா பத்து நிமிஷம், அது அப்படியே மையா கரைஞ்சி இந்த மாதிரி ஆயிடுச்சு.
ம்.
எனக்கு இது ரொம்ப தளர்த்துது.
பரவாயில்ல, பிரியாணிக்கு வந்துட்டு தொக்கு மாதிரி சாப்பிட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரெடி பண்ணியாச்சு.
மாட்டிக்கிறீங்களா? பெருசா நல்லா வருது.
மட்டன் சுக்கான்னு சொல்லலாம், இல்லை கிரேவின்னு சொல்லலாம், எப்படி வேணாலும் சொல்லிக்கலாம்.
ரெண்டு இதை கழட்டுமா?
நம்ம வீட்டு ஸ்டைலில்
தளர்த்துது.
ம்.
ரெடி ஆயிடுச்சு, இறக்கலாம்.
சரி கூட கழட்டுறேன்.
கொஞ்சம் இப்படி டைட்டாக இருக்கும்.
கட் பண்ணால் திரும்ப கட்டுற மாதிரி அப்பயும் டைட்டாக தான் ஆகும்.
இதே மாதிரி நீங்களும் செஞ்சு ட்ரை பண்ணி பாருங்கள், சூப்பராக இருக்கும்,
டைட்டாக ஆகுமா?
வேறு லெவலில் இருக்கும்.
ரெண்டு இது மட்டும் கரெக்டாக இருக்கா? இது கரெக்டாக இருக்கு பாரு.
சரி, அது கட் பண்ணி வேண்டியதான்.
அவ்வளோதான், இறக்கலாம். இன்றைக்கி தம்முல எல்லாம் போடல பிரியாணி, சும்மா வீட்டு அரிசியிலே வந்துட்டு வீட்டில் நம்ம வீட்டில் என்ன அரிசி வாங்குவோம் அப்படின்னா வள்ளுவர் வாங்குவோம். அதிலே வச்சுட்டு இன்றைக்கி தம் போட்டு போட்டு போர் அடிச்சிருச்சு, இன்னைக்கு குக்கரில் வச்சு பார்ப்போமா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஐடியா. அதனால் என்ன பண்ணோம், பிரியாணி வந்துட்டு உள்ளே வச்சிட்டோம் குக்கரில். நல்லா தான் வந்திருக்கு. சும்மா சொல்லக்கூடாது, பிரியாணியும் சும்மா வேறு லெவலில் வந்திருக்கு. நான் கூட நினச்சேன் இந்த அரிசியில் பண்ணுறோம் எப்படி வருமோன்னு, ஆனால் வந்துட்டு சூப்பராக வந்திருக்கு,
அம்மா கேக் வேணுமா? கேக் வேணுமா உங்களுக்கு?
வேறு லெவல் டேஸ்ட்டாக.
கேக்
சுக்கா வந்துட்டு வேறு லெவல் டேஸ்ட்டாக இருந்துச்சு. நாங்கள் எல்லோரும் டேஸ்ட்டு பார்த்துட்டோம், சூப்பராக இருக்குது. சுக்கா கொஞ்சமாக வச்சு கொஞ்சம் தயிர் வெங்காயம் வச்சுக்கலாம். பர்த்டே பாய்க்கு கொடுத்துக்கலாம். வீட்டு அரிசியில் வைக்கிறோம் எப்படி வருமோ அப்படின்னு நான் நினச்சிட்டே இருந்தேன். உண்மையாகவே இப்படி வரும் நான் எதிர்பார்க்கவே இல்லை சத்தியமாக. அதான் நான் வச்சதே இல்லை. சரி இன்னைக்கு தம்பி தான் வைக்கலாம் அப்படின்னானா, சரி வச்சு தான் பார்ப்போமே அப்படின்னு சொல்லிட்டு வச்சு பார்த்தா என்ன ஒரு டேஸ்ட்டாக இருக்குது தெரியுமா, நம்பவே முடியலை. சுக்காவும் அதுக்கு மேலே டேஸ்ட்டாக இருக்குது. நல்லா இருக்குல்ல தம்பி? ம்,
ம் சுக்கா.
சுக்கா நல்லா இருக்கா? இதே மாதிரியே பட்டை, ஏலக்காய், மிளகாய், மல்லி, மிளகு, சீரகம் எல்லாமே போட்டு அரைச்சி நீங்களும் செஞ்சு பாருங்கள். சிக்கனில் இதே மெத்தட் செய்யலாம், சூப்பராக இருக்கும்.
ம்.
தம்பி வந்துட்டு இன்னைக்கு கேக் வெட்டலாம் அப்படின்னு வெட்ட வேணாம் அப்படின்ட்டான். பிரியாணியோட வந்துட்டு பர்த்டே செலிப்ரேஷன் முடிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டானா. அதனால நம்ம என்ன பண்ணுறோம், பர்த்டே பாய்க்கு வந்துட்டு பிரியாணி சுக்கா இதோட முடிச்சிட்டோம். அப்புறம் இன்னொன்று காமிக்கவே இல்லை, காமிச்சிரு. என்ன வாங்கி கொடுத்தீங்கன்னா வெள்ளியில் மோதிரமும் செயினும் வாங்கி கொடுத்து பிறந்த நாளை முடிச்சாச்சு, இனிதே முடிச்சாச்சு.
இங்கே
ஓகே, இந்த நாள் இனிய நாளாக எல்லாருக்குமே வாழ்த்துக்கள்.
பாய் சொல்லு.
பாய்.
வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இந்த நீ ஒரு வாய் வாங்கு.
ஆ இங்கே
பிரியாணியா?
ம்.
இல்லை, கட்லெட்.
சாப்பிட்டியா?
நீ என்ன பண்ண?
வேண்டாம்.
அவன் அவனை கிள்ளி வைக்க, இவன் இவனை கிள்ளி வைக்க. போங்க எங்கிட்டு, வீடியோ போட்டு சொல்லிட்டு போங்க. மீண்டும்
சரி, மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. டாடா பாய்.
மீண்டும் ஒரு வீடியோவில் பார்க்கலாம்.
டாட்டா.
வணக்கம்.
டாடா.